இத்தனை நாளா காலேஜ்ல தான் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தா இப்போ வீடு வரைக்கும் வந்துட்ட பாயிண்ட் நம்பர் 1 நான் உன்னை காதலிக்கிறேன் பாயிண்ட் நம்பர் 2 நீ என்ன காதலிச்சாலும் காதலிக்காத மாதிரி நடிக்கிற அதனால பாயிண்ட் நம்பர் 3 நீ காவிய கட்டிக்கிட்டு காட்டுக்கு போய் ரொத்த கால்ல நின்னு தவ இருந்தாலும் விட மாட்டேன் நான் மோகினியா வந்து உன் தவத்தை கலத்திருவேன் அம்மா தாயே வக்கீல் தங்கச்சிங்கிறதா பாய்ண்டோட பிரூவ் பண்றியா அது இருக்கட்டும் நான் உன் பின்னாடி சுத்தி சுத்தி வரேன் இருந்தாலும் நீ என்ன ஏத்துக்க மாட்டேங்கிற இதுக்கு ஈபி என்ன தண்டனை தெரியுமா இந்த சிறையில ஆயில் கைதியா இருக்கணும்னு தண்டனை கொடுப்பாங்க ஐ அம் ரெடி வாவ் யூ ஆர் யா അർപ്പണ ഉലകം നമ്മയെഴുതും കവിതാസനം നാടലാ മാടലാ കാരീത്തനം കണകളിൽ പാർവയ കാമന സീതം என்பது கோயில் சிற்பமா கூந்தல் என்பது நாக சர்ப்பமா குந்த நாச்சில் இந்த வெப்பமா ஓர பார்வையே நூறு அர்த்தமா எழுதும் கவிதை சாசனம் வேண்டுமே நீதான் நீதானே என்றும் வேண்டுமே உலகம் இந்த உயிரும் உனக்கு யாத்தம் உலகம் நம்மை எழுதும் கவிதை சாசனம்

நீ செய்யறது நியாயமா இருந்தா நான் க்ராஸ் பண்ண மாட்டேன் அந்நியாயமா இருந்தா அடியால் அனுப்பினா கூட கைமா கைமா பண்ணிடுவேன் ஜாக்கிரதை என்னடா இவன் அடிக்கடி தொந்தரவு பண்ணிட்டே இருக்கான் இவன் என்ன பண்ணலாம் பெருசாம க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான் எப்படி இங்கே विजयங்கறது யாரு? நாந்தா? என்ன விஷயம்? நேத்து ராத்திரி டீஎம்ஆர் 6040 ஆட்டோ வண்டி ராத்திரில ஆட்டோ அதுக்கு என்ன போ? நான் கொஞ்சம் இடக்கமடகானவன். நேத்து ராத்திரி ஆமா. நேத்து ராத்திரி 8:40க்கு ஜிஎன் செட்டி ரோட்ல வந்திருக்கேன். ஆமா வந்தேன். அதுக்காக அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன். ஜிஎன் ரோட்ல ஆட்டோ அரெஸ்ட் பண்ணுவீங்களா? ஷ். மடக்கான கேள்வி இது. ஆட்டோ ஓட்டி அஞ்சு வயசு குழந்தைய அதே இடத்துல அடிச்சு கொண்டு இருக்க அப்புறம் கதையா சொல்றேன் குழந்தைய கொண்டுட்டு ஆட்டோவை கூட நிறுத்தாம அங்க இருந்து அப்காண்ட் ஆயிருக்கிற இந்த பொய் கேச மேல போடுறதுக்கு எவன் கிட்ட லஞ்சம் வாங்க கேச எனக்கு வா எவன் சொல்றேன் நீங்க கவலைப்படாதீங்க உன் பேர் என்ன விஜய் அப்பா பேரு எங்க அம்மா பேரு மகாலட்சுமி உங்க அப்பா பேர என்னடா எங்க அம்மா பேரு மகா என்னடா அம்மா பேரையே அப்பா இல்லாம மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும் போலீஸ்காரனா என்ன கடவுள் நினைப்பா யூர் பப்ளிக் சர்வன்ட் அண்டர்ஸ்டாண்ட் நாங்க கட்டுற வரிப்பணத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒரு கூலிக்கார ஞாபகம் வச்சுக்க இவ்வளவு நேரம் என்ன நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருந்ததே தப்பு ஓ இஷ்டத்துக்கு கேஸ் எழுதுவேன் ஓ இஷ்டத்துக்கு லாக் அப்ல தழுவேன் ஓ இஷ்டத்துக்கு அடிச்சு கொடுமைப்படுத்துவேன் இதையெல்லாம் தாங்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களை என்ன அடிமைகள் நினைச்சிட்டியா இல்ல ஒண்ணும் தெரியாத மடையங்கன்னு நினைச்சிட்டியா இனிமேலாவது பொதுமக்கள் கிட்ட மரியாதை நடந்து கத்துக்க சார் கோர்ட்ல பாக்கலாம் சார்

ஆட்டோ ஓட்டி அஞ்சு வயசு குழந்தைய அடிச்சு கொண்டுட்டான்னு அந்த விஜய் மேல ஸ்ட்ராங்கா கேஸ் பண்ணிட்டேன் அஞ்சு வருஷம் அப்பா இனிமே நமக்கு காலேஜ்ல தொந்தரவே இருக்காது